இதான் ஒரு மனுஷனுடைய அடித்தளம் சரியில்லைன்னு சொன்னா அவன் விழுந்து போயிடுவான். ஓ, நான் எங்க சாமி தான் பெரிய சாமி, ம் எங்க சாமி கிட்ட இருந்து தான் எல்லா விதமான வல்லமை இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்க வந்து தவறான ஒரு நம்பிக்கையில வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்க. இன்னும் சொல்ல போனா மூட நம்பிக்கையில வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்க சகோதரர்களே. இயேசு அப்படிங்கிறவர் வந்துட்டு ஏதோ நேத்து வெளிப்பட்டவர் அல்ல, அவர் இருக்கின்றவராகவே இருக்கிறவர். இந்த பரிசுத்த வேதாகமத்தினுடைய முக்கியஸ்தர் இயேசு கிறிஸ்து, இந்த வார்த்தையா இருக்கிறவர். அவர் சொன்னாரு, நான் மரித்த சதா காலங்களும் உயிரோடு இருக்குன்னு சொல்ல. அப்போ அவர் மேல விசுவாசமா இருந்து அவருடைய ஆலோசனைப்படி ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையினுடைய நிலையை ஒழுங்குபடுத்தினால் அவன் ஒரு காலம் என்ன பண்ண மாட்டான், அவன் விழமாட்டான், அவனை யாரும் தொட முடியாது. அப்படியே தொட்டு பார்த்தாலும் அவனை ஒன்றும் செய்ய முடியாது. நான் இயேசு நாமத்துல சொல்லுறேன். அப்ப இன்னைக்கு ஒவ்வொருத்தங்களும் பாருங்க, நாலு காசு பணம் வந்த உடனே வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, அப்பா அம்மா விட்டுட்டு ஓடிடுவாங்க. யாருக்கு பின்னாடி ஓடிடுவாங்க? பொண்டாட்டிக்கு பின்னாடி ஓடிடுவாங்க. இல்லை அப்படின்னு சொன்னா நிறைய பேர் பொண்டாட்டி பிள்ளைங்களை விட்டுட்டு யாரையாவது ஒருத்தியை கூட்டிட்டு ஓடிடுவானுங்க. ஒரு நல்ல காசு பணம் படைத்தவங்களை பார்த்தா புருஷனை விட்டுட்டு இனி ஒருத்தனை கூட்டிட்டு போகக்கூடிய பெண்கள் இருக்கத்தான் செய்றாங்க. அதாவது இன்னைக்கு கலாச்சாரம் வந்து இன்னைக்கு என்ன பண்ணுகிறது, சீரழிஞ்சு போச்சு. எங்க இருக்கணும் பாருங்க, நம்ம ஊழியக்காரங்க போய் சினிமா ஸ்டேஜில் நின்றுகிட்டு இருக்கிறாங்க. நம்ம பாஸ்டர்ஸ் வந்து எங்க போய் நிக்கிறாங்க? சினிமா ஸ்டேஜில் நிக்கிறாங்க. நம்ம பாஸ்டர்ஸ் போய் எங்க நின்றுகிட்டு இருக்கிறாங்க? அரசியல் மேடையில போய் நிக்கிறாங்க. நம்முடைய பிரதர்ஸ் எல்லாம் போய் எங்க போய் நின்றுகிட்டு இருக்கிறாங்க? தெருவில் நின்றுகிட்டு இருக்கிறாங்க. சோ கிறிஸ்துவுக்காக நாம நிற்கணும். அவர் எந்த இடத்துல நம்மளை நிலை நிறுத்தி வச்சிருக்கிறாரோ அந்த இடத்துல நம்ம நிக்க பழகணும். இயேசு அல்லாம ஒருவனாலும் ஒன்னும் செய்ய முடியாது. நீ வானத்திற்கு ஏறினாலும் நீர் அங்கே இருக்கிறீர், பாதாளத்துல படுக்க போட்டாலும் அங்கேயும் உம்முடைய கரம் என்னை நடத்துகிறதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. உம்முடைய பார்வைக்கு மறைவாக நான் எங்கே போவேன்னு சொல்லப்பட்டிருக்கு. எங்கே போக முடியாது. அப்படி போனவங்க யோனா போனாரு, ஆண்டவருடைய வார்த்தையை மீறி தவறான ஒரு இடத்துக்கு போனாரு. எந்த இடத்துக்கு போனாரு? உம் நினிவேக்கு போகாம தர்சிஸ் என்கிற இடத்துக்கு போனாரு. போற வழியிலே கப்பல் சேதம் ஏற்பட்டது. நான் சொல்லுகிறேன், இன்னைக்கும் நீங்க ஆண்டவருடைய ஊழியத்தை விட்டு, ஆண்டவருடைய அழைப்பை விட்டு, ஆண்டவருடைய அன்பை ருசி பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க வழி தவறி போய் நீங்க ஏதோ ஒரு காசுக்காக, பணத்துக்காக, ஏதோ ஒரு பொண்ணுக்காக ஒரு பொண்ணை நம்ம வீட்டுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக, அல்லது அவங்களுடைய சம்பாத்தியத்துக்காக, அவங்க கொடுக்கிற ஜுவல் நகைக்காக, பணத்துக்காக, வெகுமதிக்காக உங்க ரட்சிப்பை நீங்க இழந்துடாதீங்க. ஏசா வந்து தன்னுடைய சிரேஷ்ட புத்திர பாவத்தை என்ன பண்ணனா இழந்தான். இன்னைக்கு நமக்கு ஒவ்வொருவருக்கும் சிரேஷ்ட புத்திர பாவமே இயேசு கிறிஸ்து தான். அவரை நம்ம இழந்துட்டோம்னு சொன்னா, அதாவது இம்மைக்காக மாத்திரம் நம்ம கிறிஸ்துவனிடத்தில் நம்பிக்கை உடையவர்களாக இருப்போம் என்று சொன்னால் எல்லா மனுஷர்களை பார்க்கணும் பரிதவிக்கப்படத்தக்கவர்களாக இருப்போம். இன்னைக்கு ஒவ்வொரு மினிஸ்ட்ரி பண்ணக்கூடியவங்க பெரும் தலைகள் வந்துட்டு இம்மையை குறித்தே தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மறுமையை குறித்து பேசுவதற்கு அவங்க நாவு செத்து போய் கிடக்கிறது.